ஒரு போனாமா இங்கேருந்து ஒரு போனா அதான் தெரியுமா நீ வரேன் நான் வந்துறியா நீ வா.
ஆ.
அதுதான்
ஆ.
வேறு என்ன பண்ணுறது?
கவலைப்படுறீங்களா? கோவப்படுறீங்களா?
இல்லை, கவலை தான் பண்ணுறது.
ஆ.
ஏன்னா என்ன காணும் காசு பண்ண வந்தால்
ம், ம். எதனால இந்த தொந்தரவெல்லாம் வந்துச்சுன்னு நினைக்கிறீங்க?
அதுதான் மேடம் கூட்டி புரியுது.
ஆ? தெரியும். ஆனா
அதுதான் வந்து அதனால தான் வந்து.
நிறுத்த மாட்டேங்கிறீங்க போல இருக்கே.
வேற என்ன பண்ணுங்க? பிபி நார்மலா தான் இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை.
மதியம் சாயந்தரம் மூணு மூணு மாத்திரை சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுக்கணும், சரிங்களா? இது பத்திரமா வச்சுட்டு இப்ப சாப்பிடுங்க. உங்க கை வலியெல்லாம் சரியாகும். அடுத்த மாசம் வருவோம். அப்ப வந்து எப்படி இருக்குன்னு நீங்க மருந்து சாப்பிட்டுட்டு சொல்லணும், சரிங்களா? மதியம் 2, சாயந்தரம் 2 சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டு 3 வேளை போடணும். இதுவும் அதே மாதிரி காலையில நைட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒவ்வொரு மூடி இப்படி கையில 2 டைம் தட்டிட்டு.
இந்த லைட்டாக போய் குலுக்கி எடுங்க. அடுத்த வாட்டி வரும்போது புரியுதா சொல்றது? காலைல ஒரு மூடி, நைட்டு ஒரு மூடி, காலைல ஒன்று நைட்டு ஒன்று. இது சாப்பிட்டு சாப்பிடணும்.
டீ குடிச்சா பரவாயில்லையா சார்? டீ குடிச்சா பரவாயில்ல, சூடா எது குடிச்சாலும் பரவாயில்லையா? சூடா தண்ணி குடிச்சா.